வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
தினந்தோறும் நான் புசிக்க வேண்டும் என்றால் என்னுடைய நாசிக்காற்றால் இழுத்துத்தான் புசிப்பது. கரத்தாலேயோ மற்றதாலேயோ நான் புசிப்பது வழக்கமில்லை. இருந்தால் பசி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதோ வெகு தூரமிலே யாரோ வருவது போல் தெரிகிறது. ஆனால் என் நாசிக்காற்றால் இழுக்கிறேன்.
ஐயோ, இது என்ன சங்கீத கொள்ளை?
யாரிடம்
யாரிடம் சொல்வேன் அக்கிரம தன்னை? ஐயோ, இவனை பார்க்கும் போதே உலகம் நடுங்குது. ஐயோ,
இவனை
பார்க்கும் போதே உலகம் நடுங்குது. ஐயோ, கோரமான ரூபமாய் நேரிலே வருகிறான். ஐயோ, இது என்ன சங்கீத கொள்ளை?
பெருத்த வெற்றி கிடைத்து விட்டது. வானத்து மின்னலோ, மணி அழகான சந்திரனோ, ஏனோ எங்கும் காண தூதோ. அருகினில் வருவாளோ, ஆசையாய் ஒரு முத்தம் தருவாளோ. அன்பே, காதலிக்கழியே கையசையே என்
கட்டழகே நீ வா.
ஐயோ, வாடா வாடா வாடா.
நீ இடம் என்று வெகுளிந்த நீரை புரிந்திடலாம்.
அன்பே, அது யாரு? அது ஒரு ராட்சத பயலை.
பிணந்தின்னும் பெருவாய் பயலே,
அதே மாற்றி மகனை
அரக்க பதரே, என்ன காரியம் செய்ய துணிந்து விட்டாய்? என் மதனியாரை உன் நாசியின் வழியாக இழுத்தாயா?
நல்ல குடும்பத்துல நரம் முளைச்சவன் மாதிரி வந்து நிக்கிறாங்க. இவனுக்கு இந்த சுகபோகம் தெரிஞ்சாதானே. ஒருவேளை அஞ்சாம இல்லாதவன் இவன். இடையிலே வந்ததை தவிர தலை தகனத்திலே பங்கு இருக்கும்.
இடையிலே அடே அரக்க பதரே, நீ யார்? இந்த கானகத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய துணிந்து விட்டாயே, பிணந்தின்னும் பெருவாய் பயலே, நான் செய்தது தவறு என்று எனதுடைய பொற்பாதங்களில் விழுந்து பணிந்தால் உனக்கு உயிர் பிச்சை தருவேன்.
பிணம் தின்னும் பிணம் தின்னும் அதைத்தான் சொல்றவன் நானு.
இல்லை என்றால் யமலோகம் சேர்ந்து விடுவாய் நீ.
ஆனால் இருந்தாலே சுகபோகமாக கிடைத்து விட்டது, விடலாமா? இதையும் தடுக்கிறார். விடுகிறேன் கணைகள்,
விடுகிறேன் கணையல். வேகமோ தாகவே யாவரும் தாகவே.
யாவரும்
விடுகிறேன் கணையல், விடுகிறேன் கணையல், விடுகிறேன் கணையல்.
ஓடுகிறோம்.
விடுகிறேன் கணையல், விடுகிறேன் கணையல், விடுகிறேன் கணையல்.
நான் உன்னை என்ன நினைத்துக் கொண்டு விடுகிறேன் தெரியுமா? போகட்டும் என்று உன்னை புவி தனியில விடுவி பார்த்தால்
விடவே பார்த்தா
மார்க்கப்படையானியும் மம்மதை கொண்டாயோடா கொண்டாயோடா கொண்டாயோடா. நீ கேட்ட வழிக்கு நான் நின்று நான் தருகிறேனாம். ஆகட்டும் ஒரு கை பார்ப்போம். மடையனே வாடா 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 வாடா. ஏண்டா அறியாமல் பேசுறாய்? நீ ஏண்டா அறியாமல் பேசுறாய்? உனக்கு இந்த பரிவர்த்தனை ஏண்டா அறியாமல் பேசுறாய்?
பேசுறான்
காண்டிகமாக பேசி கலையிட துள்ளாதே. காண்டிகமாக பேசி கலையிட துள்ளாதே. கண்பனை கொண்டவனே, கண்பனை கொண்டவனே, ஏண்டா அறியாமல் பேசுறாய்?
பேசுறான்.
அண்ணா,
அண்ணா
தம்பி லக்ஷ்மணா, என்ன இது?
அண்ணா
என்னங்க இந்த படுபாவி என்னை ககனமாக்கமாக மூக்கின் சுவாச காற்றால் கவர்ந்து சென்ற படுபாவி இவன்.
என்ன காரியம் செய்வித்தாய்?
இந்த நல்ல வேளை இளையவர் மைத்துனாய் நினைத்தேன். இவர் வரவில்லை என்றால் என்னை ககனமாக்க காற்றின் மூக்கு காற்றில் இழுத்து சென்றிருப்பான்.
வாச காற்றினால் இழுத்தானா?
ஆமா.
அண்ணா, அவன் செய்தது தவறென்று மன்னிப்பு கேட்டேன். மன்னித்து விட்டால் நான் உயிர் வீச்ச தருகின்றேன் என்றான் என்று தெரிவித்தேன். அவனோ அடங்கவில்லை. என்னிடம் விகுடாவாதம் பேசி யுத்தத்திற்கு வாடா என்றான். இருவரும் யுத்தம் செய்தோம். அவனை கொன்று விட்டேன் அண்ணா.
தம்பி லக்ஷ்மணா, அதற்காக அவனை கொன்று இப்படி பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்படுத்திக் கொண்டாயே தம்பி.
அண்ணா அண்ணா, நான் எவ்வளவோ புத்திமதி உரைத்தேன் அண்ணா. என் வார்த்தை மதிக்கவே இல்லை. அதற்கு நான் விடுவேன் அவனை?
சரி சரி, எந்த நேரத்தில் எது நடக்குமோ நமக்கு தெரியும்.
ஆமாம் அண்ணா.
நடந்து விட்டது. இருந்தாலும் அவன் வடிவத்தை பார்த்தால் அகோரமாக காட்சியளிக்கிறான்.
ஆமாம்
இந்த வழியாக நம்மை போன்று யாராவது வந்தால் அவனை பார்த்து பயந்தே விடுவார் போல் இருக்கிறது.
ஆமாம் அண்ணா. அப்படி என்றால் ஆம்
கொன்றவனை அடைக்கலம் செய்தால் பாவத்தில் கொஞ்சம் நாம் மிஞ்சலாம்.
அண்ணா,
அதனால் அருகில் ஒரு பள்ளத்தை ஏற்பாடு செய்.
தாங்கள் வார்த்தைப்படியே இதோ அவருக்கு ஏத்த பள்ளத்தை தோண்டுகின்றேன் அண்ணா, தோண்டுகின்றேன் அண்ணா. உனது பொற்பாதங்களில் உருட்டி விடுங்கள் அண்ணா.
ஆகட்டும்.
அண்ணா,
என்னங்க இது?
இது என்ன ஆச்சரியம் அண்ணா?
லக்ஷ்மணா, அந்த அகோர வடிவம் மறைந்து விட்டதே.
சுவாமி,
ஆண்டவா,
தேவ ரூபத்தில் காட்சியளிக்கிறார்.
யாரப்பா நீ?
ஆண்டவா, தேவநாட்டிலே தேவ உலகத்திலே ரம்பை ஊர்வசை திலோத்தமை மேனகை நாட்டிய மாதர்கள் நடினம் புரிந்த இடத்திலே வீணை வாசிக்கூடிய தும்பூர் நாரதர் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி நான் வீணையை மீட்டிக் கொண்டிருக்கும் நேரத்திலே ரம்பையினுடைய ஆடை விலகிவிட்டது என்று அந்த வீணை இசை வழங்கியது. அதனால் எப்பொழுது விரதாகத்தோடு பார்த்தாயோ தெய்வதரனை என்னை பார்த்து, தாய் எப்பொழுது இப்படி வாசித்தாயோ அதனால் திராவிடனாக போக வேண்டும், பொய் உலகத்தில் இருக்க வேண்டும் சுவாமி, அப்படி என்று இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டீர்கள் என்று காலில் விழுந்து அழுதேன், தொழுதேன். அவர் தெரிவித்தார், அயோத்தி ஆண்டு வரக்கூடிய ராமலட்சுமணன் தசரத சக்கரவர்த்தி ராமலட்சுமணன் பரத சத்ருகன் சித்தருடைய கழகத்தால் சிறவேற்கொண்டு கனகத்திற்கு வருவார்கள். அப்பொழுது அவர்கள் பாதம் பட்டால் உனக்கு விமோசனம் என்று தெரிவித்தார். உங்கள் பாதம் பட்டது ஆண்டவா, எனக்கு விமோசனம் கிடைத்தது.
ஆகட்டும், நீ தேவ உலகம் செல்லலாம்.
சென்று வருகிறேன் சுவாமி.
ஜானகி, பார்த்தாயா?
என்னங்க உலகத்துல என்னென்னமோ பாவம் செய்யறான், அதை விட கொடிய பாவம் போலுக்குங்க இது.
தேவ உலகத்தில் அவர்கள் ஆடும்போது மேலாடை சற்று விலகி இருக்கிறது.
ஆடை விலகையை உற்று பார்த்ததால் இவனை
எல்லோரும் வெட்கப்பட்டு நிலம் நோக்கி இருக்கிறார்கள். இவன் மட்டும் அவளின் நலம் நோக்கி இருக்கிறான்.
அந்த இவன் மட்டும் அவளை நோக்கி காரணத்தால்.
இவன் வாசித்த வீணையின் சுதி தவறி அங்கே ஈனமாக வாசித்திருக்கிறான்.
தவறிவிட்டது. அதனாலே கோபமுற்ற இந்திரன்
சுதி தவறி வாசித்த காரணத்தால் எப்போது விரகதாபத்தோடு ஒரு பெண்ணனை பார்த்தாயோ, நீ பூலோகத்தை சென்று விராகத ஆச்சாரம் நடக்கிற முதல் சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
உற்று நோக்கி பார்த்தாயோ நான் விடாத புரிகிறது.
கொஞ்சம் சுதி தவறி வாசித்துக்கே இந்த பிறவியா? ஐயோ
ஜானகி, இன்னும் எவ்வளவு இருக்கிறது, அதற்கெல்லாம் எப்படியோ என்கிறாயா?
சுவாமி, அது நான் சொல்ல வேண்டுமா என்ன
சிவசிவா. ஜானகி,
சுவாமி?
முதன் முதலாக கானகத்துக்கு வந்து இந்த அசுரனை சந்தித்திருக்கிறோம், ஒரு அரக்கனை. நான் தம்பி கொன்று விட்டானே, கொன்று இப்படி பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்படுத்திக் கொண்டாயே என்று தம்பியை ஏசினேன். பெரியோர்கள் ஒரு வார்த்தை சொல்வார்கள் தெரியுமா?
என்ன?
எல்லாம் ஒரு நன்மைக்கே.
ஆமா,
இதிலும் ஒரு நன்மை இருக்கிறது போலும். பிறகுதானே தெரிகிறது.
அன்று கல் பெண்ணாக மாறியது, அசுரன் தேவனாக மாறியது.
இன்று இவன் தேவனாக மாறி உண்மை உண்மை.
உங்கள் பாதம் பட்டதால்.
இன்னும் எவ்வளவு இருக்கிறதோ. சரி, பாருங்கள் போகலாம்.
வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
யார் எந்த நாட்டை சேர்ந்தவன்? தென்னிலங்கை வேந்தன் ராவணோட தங்கை சூப்பர் நங்கை. இருந்தாலும் சற்று அமர்ந்து பாருங்கள் யார் வருகின்றார்.
என் மாமே ஒரு நாம அது எதுக்கு, அது எதுக்கு, அது எதுக்கு?
எதுக்குடா?
மயில புடுங்குதுடா.
சரிதான் போ.
ஆமா மச்சான், வணக்கம் மச்சான்.
என்ன புதுசா வணக்கம்?
ஏன்னா எங்க அப்பா அம்மா யார்கிட்டயே பொண்ணு பார்க்க சொன்னா யாரும் என்ன பொண்ணு பார்த்து வைக்கல.
ஆ சரி.
இன்னைக்கு எங்க நானே கட்டுசோறு கட்டிட்டு கிளம்பிட்டேன் பொண்ணு பார்க்கறதுக்கு.
ஆ ஆ அன்னைக்கு முடிச்சுட்டு போனியா?
உன் முகத்தை தான் முழிக்கிறேன்.
குறந்ததா?
அன்னைக்கு முடிச்சு போனதா அவங்ககிட்ட ஒன்று வாங்கினா நான் ரெண்டு கொடுத்தேன்.
ஆ ஆ
ஆனா இப்போ இன்னைக்கு பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா? உன் முகத்தை முடிச்சுக்கிறேன்.
உனக்கு கல்யாண பிரச்சனை பாரு, கண்டிப்பா கிடைக்கும் போ.
ஆமா, உன் பேச்சை தடா கேட்டு போறான், ஆனா உருப்பட மாட்டேன் எந்த வேலையும்.
ஏய்
சரி, நான் பொண்ணு பார்த்து வந்தாக்கா கல்யாணத்துக்கு முதல் பத்திரிக்கை உனக்கு தான்.
ஆ சரி வை.
முதல்ல வந்து உக்காந்து லட்டு ஒன்றா துண்டு போட நான் வரட்டுமா?
ஆ ஆமாண்டா. ம் ம்
ஏய் சொல்லடா, என்ன சொல்ல இருக்குதா?
ஏ சொல்லியா? ஏய் சிலையா சொல்லியா?
சிலையாது. டேய், இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது? தஞ்சாவூர் மனை எடுத்து தாமரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சது இந்த பொம்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
சேர்த்து சேர்த்து செய்த
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செய்த கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செய்த கண்ணம்மா,
நான் எத்தனையோ பொம்மை செய்த கண்ணம்மா, அது எத்தனையோ உன்னை போல மின்னுமா, அது சொல்லம்மா. ஒரு தன்னானே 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 தன்னானே.
சேர்த்து சேர்த்து செய்த
இந்த பொம்மை இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல. ஏண்டா இந்த பொம்மைக்கு கைய வச்சுக்கிறான், காலை வச்சுக்கிறான், ஏ எல்லாம் வச்சான்டா. இப்ப கண்ணுக்கு காதுக்கு தோரம் வச்சிருப்பால, தோரம் வச்சிருப்பா இல்ல?
ஆமா.
நான் இது தோல் மேல ஏறி ஒரு காதுல ஒண்ணு கூட்டாக்கா இன்னொரு காதுல வரலாமா பார்க்கலாமா?
ம். ஏய் பாரா.
ஆனா பார்த்தா பயமா இருக்குதுடா டேய், காட்டேரி மாதிரி இருக்குதுடா டேய். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியல. என்னடா இது நின்னு இந்த பொம்மை உக்காந்துக்கிச்சு? ஏடா நான் கம்ப்யூட்டர் பொம்மையா இது?
ஆ ஆ ஸ்பெல்லிங் வச்சுக்கிட்டு அதில்.
பெருங்கி வச்சுக்கிறியா?
ஆ
தொட்டு பார்க்கலாமா?
பாரு.
பயமா இருக்குதுடா, நான் கண்ணு கண்ணு.
மாமா வா மாமா, நீ வசமா தான் மாட்டி. மாமா
ஏய் அறிவிட்ட கம்யூனிட்டி உட்காந்துருக்கிற அது பாட்டு என்ன போட்டு காட்டுது.
என்னடா? ஹாய், என் மோகம் பாருங்க போனேன்.
எல்லாம் என் தலைவிதி யாரடி?
என்ன?
காட்டேரி மாதிரி காட்டேரி மாதிரி உட்காந்துது.
மாமா வா மாமா வா
ஒரே ஒரு
இது ஒரு மூஞ்சி, இதுங்கிட்ட போய் நான் என்னடா பண்றது?
வா மாமா.
அம்மா நீ யாரு? சோடிமில்ல சும்மா. ஏய் இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இத பார்க்கும்போது எனக்கு கூட ஒரு ஆசை வருது.
எப்படிண்ணா உனக்கு?
மேவும் கண்கள் உன்னை போல் மனம் நாடுதே. எழில் மேவும் கண்கள் உன்னை போல் மனம் நாடுதே. இனிதாகவே என் மனம் நாடுதே. இனிதாகவே என் மனம் நாடுதே. நில ஒரு வான்முகில் விளையாடுதே. என்னை கண் என நில ஒரு வான் விளையாடு. ஆமா, நீ யாரு என்ன?
ஆமா, என்ன பார்த்தா யார் தெரிகிறது?
ஓ, யாரு ஒரு காட்டேரி மாதிரி தெரியுது எனக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் ராவணனுடைய தங்கை.
ராவண தங்கச்சா?
ஆமா
இந்த உருவம் எனக்கு தேவையில்லை. நீ அழகான உருவத்தை காட்டு.
ஆமா, நான் நினைச்ச நேரத்துல நினைச்ச உடனே
ஐயோ
சரி, இந்த உருவம் பிடிக்கல.
பிடிக்கல.
அடுத்த உருவம்
அழகான உருவத்தை காட்டு.
ஓடியா.
அழகுமணி